சென்னையில் இளம்பெண் ஒருவர் தன்னுடைய தந்தை மீதே பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது குறித்து போலீசிலும் அவர் புகார் தந்திருக்கிறார். சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த அந்த இளம்பெண்ணுக்கு இருபது வயது ஆகிறது. இவரது அப்பாவின் பெயர் மோசஸ் செல்லத்துரை. மதபோதகர் என்று சொல்லப்படும் மோசஸ் செல்லத்துரை ஒரு வழக்கறிஞரும் கூட. இந்நிலையில்தான் பெற்ற அப்பாவை பற்றியே பரபரப்பான புகார் ஒன்றை சென்னை டிஜிபி அலுவலகத்தில் அவருடைய மகள் தந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அத்துடன் செய்தியாளர்களிடமும் சந்தித்து தன்னுடைய தந்தையை பற்றிய பல்வேறு திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை கூறி அதிர வைத்திருக்கிறார். என் அப்பா மேலே நான் புகார் கொடுப்பதற்காக வந்திருக்கேன். என் அப்பாவும் அம்மாவும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். ஆனால் திருமணம் செய்ததிலிருந்தே என் அப்பா அம்மாவுக்குள் நிறைய பிரச்சனை இருந்தது. என் அப்பா ஒரு வழக்கறிஞர். ஆனால் ஒரு அமைப்பை வைத்து நடத்தி வருகிறார். தன்னை பாதிரியார் என்று சொல்லிக்கொண்டு நிறைய பெண்களை ஏமாற்றியும் வந்திருக்கிறார். நிறைய பெண்களுடன் கள்ளத்தொடர்பும் வைத்திருக்கிறார். இந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வந்ததை அடுத்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் அவரை மன்னித்து விட்டோம். ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு பெண்ணை திருமணமே செய்து கொண்டார். இந்த விஷயம் தெரிந்து என் அப்பாவை விட்டு என் அம்மா பிரிந்து விட்டார். ஆனால் முறைப்படி விவாகரத்து ஆகவில்லை. என் அப்பா வழக்கறிஞர் என்பதால் அவரிடம் புகார் தருவதற்காக ஒரு குடும்பம் அணுகியது. அந்த குடும்பத்தில் இருக்கும் பெண் என்னுடைய தோழி ஆவார். அந்த தோழிக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது. அந்த பெண்ணையும் கல்யாணம் செய்து ஒரு குழந்தையையும் கொடுத்து விட்டார். என் அம்மா என் அப்பாவிடம் பேசுவதே இல்லையே தவிர நான் அவருடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இதை பற்றி எதுவுமே என்னிடம் சொல்வதில்லை. ஒரு குடும்பம் இருக்கும்போது இப்படி கள்ளத்தொடர்பு வைத்துக் கொள்வது நியாயம் என்றும் வாதாடுவார். நிறைய பெண்களை இப்படியே கர்ப்பமாக்கி விடுவார். பிறகு அவரே மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அபார்ஷனும் செய்து விடுகிறார். பாதிரியார் என்று சொல்கிறார். ஆனால் இந்த பாஸ்டருக்கான சான்றிதழை பத்தாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினார். ஏற்கனவே திருமணமாகியிருந்த நிலையில் ஒரு பெண்ணை மணந்து அந்த பெண்ணை சிறிது நாட்களிலேயே கலட்டி விட்டு விட்டார். என் அம்மா இதுவரை இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டதால் பல பெண்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். பெண்கள் அனைவரும் முன்வந்து புகாரளிக்க பயந்த நிலையில் இதே தனக்கு சாதகமாக ஆக்கி கொண்டு பல பெண்களை அவருடன் தனிமையில் இருந்து வருகிறார். அதனால் நானே புகார் தர வந்திருக்கிறேன். என் அப்பாவை கைது செய்யவில்லை என்றால் என்னைப் போல பல பெண்கள் புகார் அளிக்க வருவார்கள். அதனால் என்னுடைய புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன் என கூறியிருந்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை பெண்ணின் தந்தையோ மறுக்கிறார். தன்னிடம் இருபத்தைந்து லட்சம் பணத்தை பறிக்கக்கூடிய நோக்கத்தில்தான் இந்த புகாரை சொல்வதாக மோசஸ் செல்லத்துரையும் தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறார்.